சபையோருக்கு அன்பான வணக்கம். அடுத்த நிகழ்வு மிக முக்கியமான நிகழ்வு. லண்டனில் நடக்கின்ற கம்பன் விழாவினுடைய அங்குரார்ப்பண நிகழ்வு நடக்க இருக்கிறது. இது ஒரு உணர்ச்சி பூர்வமான ஒரு நிகழ்வு. ஆகவே இந்தியாவிலிருந்து, மலேசியாவிலிருந்து, இலங்கையிலிருந்து வந்திருக்கும் பேச்சாளர் பெருமக்களை மேடைக்கு நான் அழைக்கிறேன். அத்துடன் கம்பன் கழக உறுப்பினர்கள் இங்கே இருக்கிறார்கள், அவர்களையும் நான் மேடைக்கு அழைக்கிறேன்.
ஒரு கம்பராமாயண நூலை அவர்களுக்கு அன்பளிப்பாக கொடுத்து அதை ஆரம்பித்து வைப்பது என்பதை ஒரு மரபாக வைத்திருந்தார். இன்றைக்கு இங்கே லண்டன் மாநகரிலே தொடங்கப்படுகிற கம்பன் கழகத்திற்கு அவர் பாணியிலே நாங்களும் ஒரு கம்பன் ராமாயண மலரை அளித்து இந்த கம்பன் கழகத்தை அங்குரார்ப்பணம் செய்து வைக்கிறோம். வாழ்க வாழ்க.
நமது மலேசியா பேச்சாளர் டத்தோ ஸ்ரீ சரவணன் சார் அவர்கள் சில தவிர்க்க முடியாத காரணங்களினாலே தற்பொழுது வெளியே போக இருக்கின்றார். அவருடைய பேச்சை நீங்கள் நேற்றும் கேட்டிருப்பீர்கள், இன்றைக்கும் கேட்டிருப்பீர்கள். நாங்கள் பட்டி மண்டபம் முடிந்த பின்பு அனைத்து பேச்சாளர்களையும் கௌரவிக்க இருந்திருந்தோம். ஆனால் அவர் இப்போ போகிறபடியால் எல்லோரும் இருக்கும் பொழுது அவருடைய கௌரவத்தை நாங்கள் இப்பொழுது செய்து அவர்களுக்கு நாங்கள் வழி அனுப்ப இருக்கின்றோம். கௌரவ நிகழ்வுகளுக்கு ஆன செலவுகளை ஐயா ஜெயராஜ் அவர்களுக்கு தெரிந்திருக்கும். இளவாலை அமுது புலவர்கள் அவர்களுடைய பிள்ளைகள் நமக்காக வழங்கியிருந்தார்கள். இது ஒரு முன் உதாரணம். நீங்களும் பிற்காலத்தில் கம்பன் விழா நடக்கின்ற பொழுது உங்கள் உறவுகளை நினைத்து யாராவது ஏதாவது செய்ய விரும்பினால் அவர்கள் எங்களுடன் தொடர்பு கொள்ளலாம். தயவுசெய்து சந்தியக்கா, வசந்தன் மேடைக்கு வரவும் இருக்கா. இன்றிலிருந்து எமது டத்தோ சரவணன் அவர்கள் லண்டன் கம்பன் கழகத்தினால் வழங்கப்படும் செந்தமிழ் செல்வர்.
மக்கள் பணியில் சிறந்து விளங்கும் மாண்புடைய பெருமக்கள் சிலருக்கான மாண்பளிப்பு நிகழவிருக்கிறது.
திரு தர்மேந்திரனும் திரு டாக்டர் பரமநாதன் மாதிரி தான். அவர் டாக்டரில் வேறொரு ப்ரொஃபஷனில் இருந்தவர். ஆனால் சமூக சேவையில் அவருக்கு நிகர் அவரே தான். என்ன பணம் திரட்டும் நிகழ்ச்சி என்றாலும் அவர் வேறு எந்த அமைப்பென்றாலும் அவர்களுக்கு உதவி செய்வதில் மிகவும் முன்னுக்கு நிற்பவர் திரு தர்மேந்திரன் அவர்கள். அவர் டிக்கெட் விற்கிறது அதில் கண்டால் சில ஆட்கள் ஓடுவார்கள். தர்மேந்திரன் வாரார், நான் ஓட போகிறேன்னு சொல்லி ஓடுவார்கள். ஆனால் விடமாட்டார். துரத்தி பிடித்து அவர்களிடமிருந்து பண உதவி பெற்று அவர் செய்த சேவை பெரிய சேவை. அவர் தொடர்ந்தும் பல பல காலம் நீடூடி வாழ்ந்து அந்த சேவையை தொடர்ந்து செய்ய வேண்டும் என்று நாங்கள் எல்லோர் சார்பிலும் நாங்கள் வேண்டிக் கொள்கின்றோம். அவருடைய மனைவியும் கூட நான் ஒரு சின்ன ஒரு சிறு குறிப்பு சொல்லணும். அவள் வந்து என்னுடைய ஒரு ஒண்டப்பட்ட அக்கா. அவள் வந்து இங்கே உள்ள ஈலிங் லைப்ரரியில் பல தமிழ் நூல்களை அறிமுகப்படுத்தியதில் மிகவும் முதன்மையானவர். பல வருடங்கள் ஈலிங் லைப்ரரியில் லைப்ரரியனாக இருந்து ஈலிங் கவுன்சிலே இருந்து பணம் பெற்று புத்தகங்களை எடுத்து அந்த லைப்ரரியில் அவர் சேர்த்திருக்கின்றார். அதை விட அவர்கள் இருவருமாக சேர்ந்து பல பல சேவைகள் தமிழுக்கு செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் இருவரும் மீண்டும் நீளூடி வாழ்க்க எல்லோரும் சார்பிலும் வேண்டிக் கொண்டு நாங்கள் இப்பொழுது அவர்களை கௌரவம் செய்வதற்கு போவோம். முதலாவதாக திரு நடா மோகன் அவர்களை கௌரவம் செய்ய அவருடைய மனைவியாரை கொண்டு நாங்கள் சேவிக்க போகின்றோம். குமாரி ப்ளீஸ். அதனைத் தொடர்ந்து திரு டாக்டர் பரமநாதனை கௌரவம் செய்வதற்காக நாங்கள் இன்னொரு தர்மகர்த்தா திரு அபயலிங்கத்தை அழைத்திருக்கின்றோம். திரு அபயலிங்கம் தயவு செய்து டூ the honours செய்யுங்க.
நன்றி. தர்மேந்திரனுக்கு பொன்னாடை போர்த்துவதற்கு அவருடைய மகன் திரு நிவேதனை இப்பொழுது அழைக்கின்றோம். சொன்னவர் மறந்து போனார். சொன்னவர் மறந்து போனார். ஓ, இப்பொழுது திரு நடா மோகன் அவர்கள் சில வார்த்தைகள் சொல்ல விரும்புகின்றார். அவரை நான் மேடை கலக்கின்றேன்.
நான் பேச நினைத்தது முதலில் திரு நவேந்திரன் அவர்கள் எடுத்த இந்த பாரிய முயற்சி, இணையாக குமாரநாயகம் ஐயா, உங்களுடைய ஒரு குழு ஒரு பிரம்மாண்டத்தை செய்திருக்கிறீர்கள். முதற்கண் நன்றி. நிச்சயமாக இது ஒரு பெரிய சரித்திரம். எப்படி செய்து முடிச்சிங்களேன்னு தெரியாது, ஆனால் செய்திருக்கிறீர்கள். உதவிக்கரம் கொடுத்த இனி உறவுகளுக்கும் நன்றி. டாக்டர் நித்யானந்தன் அவர்கள் எனக்கு ரேடியோ குரு, வானொலி குரு, முதல் முதல் சந்தர்ப்பத்தை தந்தார். ஆசையாக 5 வயதில் நெருப்பட்டியில் விளையாடி வானொலி அறிவிப்பாளராக வர வேண்டும் என்று இலங்கையில் ஆசைப்பட்டேன். அதுக்கு ஒரு சந்தர்ப்பம். ஜெயம் அவர்களுக்கும் நன்றி. நன்றி டாக்டர், உங்களுடைய பிரசன்னம் அறிமுகத்துக்கு நன்றி. கம்பபாரதி ஐயா அவர்கள், அன்றைய தினங்களில் நான் அண்ணா என்று நினைப்பேன். 78 அல்லது 79 யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியில் நீங்கள் வெளியிலிருந்து விவாத அரங்குக்கு வந்தீர்கள். ஏலவல் யூனியனுக்கு வந்தபோது அப்போது நீங்கள் ஒரு பேச்சாளர், ஒரு நீதிபதி, உண்மையான ஜட்ஜ் தான் அங்கு ஜட்ஜாகவே இருந்தார். அவர் நீங்கள் நீண்ட நேரம் பேசியதனால் உங்களுக்கு ஒரு கடைசி எச்சரிப்பு தந்தார். ஒரே ஒரு நிமிடம் பேசலாம், மன்னிக்க வேண்டும், ஒரே ஒரு வசனம் மட்டும் உங்களுக்கு தீர்ப்பளிக்கிறேன் என்று. அவர் 5 நிமிடத்துக்கு மேலே முற்றுப்புள்ளி வைக்காமல் பேசி அந்த நீதிபதியே தலை குனிய வைத்ததை அன்றைய சின்ன வயசில் 16 வயசில் கண்டுகொண்டு அன்றிலிருந்து இன்று வரைக்கும் பிரம்மாண்டமாய் பார்க்கிறோம். நிச்சயமாக ஏனைய சிவபாரன் ஐயா உட்பட ஏனைய உறவுகள் உங்களை எல்லாரையுமே யூடியூப்பில் நிறைய ரசிக்கிறோம், நிறைய பார்க்கிறோம். எல்லோருக்கும் மிக்க நன்றி. நன்றி, தொடர்வோம், வாழ்த்துக்கள்.
திரு டாக்டர் பரமநாதன் சில வார்த்தைகள் சொல்ல விரும்புகின்றார்.
எனக்கு இந்த சந்தர்ப்பத்தையும் கௌரவத்தையும் தந்ததுக்கு உங்கள் நன்றி.
இந்த முக்கியமாக எனக்கு அந்த ஆதரவு செய்ய வேண்டும் என்ற விருப்பம் உண்டது. அம்மன் ஆலயத்தோடு தொடர்ந்து அதின் சேவை, அதின் யாப்புல என்ன குறிச்சிருக்கோ அதே முறைத்தான் நான் செய்ய வேணும் என்ற ஒரு முக்கியத்துவம் கடமை உள்ளதுனால அந்த ஆதரவு செய்கிறேன். நான் எல்லோருக்கும் விருப்பம் ஆதரவுன்றது முக்கியமாக மூன்று இதழுக்கும் செய்வன், ஆலயத்துக்கு செய்வன், ஆஸ்பத்திரிக்கும் செய்வன், ஆரம்ப பாடசாலையும் எனக்கு ஒரு முக்கியமானது, அதுக்கும் உதவி செய்ய வேண்டும்ன்றது முக்கியம். உங்கள் எல்லோரும் ஒரு வேண்டுகோள், நீங்கள் இந்த ஸ்டேஜை பாருங்க, என்ன எழுதியிருக்கண்டு. ஒன்று இருக்கு ஆஸ்பயர், மற்றது கமிட், மற்றது சக்சீட். அந்த மீனிங் என்னென்றால் இங்கிலீஷில் ஆஸ்பிரேஷன்ஸ், மோட்டிவேஷன்ஸ் அந்த அச்சீவ்மெண்ட். അതിൻ്റെ ഇതെന്നെன்றால் கூகுள் டிரான்ஸ்லேட்டின் படி ஆர்வம், முயற்சி, பெறுபேறுகள். அதே மாதிரி தான் நீங்கள் ஒவ்வொருவரும் அதை ஏற்றுக்கொண்டு இந்த ஹோலில் என்ன எழுதியிருக்கோ நீங்கள் எல்லாரும் அதனை கொண்டு கடமை செய்ய வேண்டும். இன்னொரு வேண்டுகோள், நான் ஆதரவு செய்யது என்ற விருப்பத்தின்படி என்ற முயற்சியால் நான் செய்கிறது. எனக்கு வரவேற்பு வேணுமா, அதுக்கு பெறுபேறுகள் தர வேணுமா என்றதை பற்றி ஒரு நம்பிக்கையும் இல்லை, தேவையும் இல்லை. நிச்சயமாக என்றது பட்டிமன்றத்தில் நீங்கள் இது சம்பந்தமாக அதற்கு கௌரவிப்பு வேணுமா, ஆதரவு வேணுமான்னு சொல்லி நீங்களான முடிவு சொல்ல வேணும். எனக்கு விருப்பம். என்னை பொறுத்தவரை நான் நிச்சயமாக நான் ஏற்றுக்கொண்ட ஒரு விஷயம் இல்லை. அப்படியான ஒரு ஆடம்பர நிகழ்ச்சிக்கு நான் போகிறதும் இல்லை. அது என்ற கொள்கை. எல்லோருக்கும் அன்பார்ந்த வணக்கம்.
எனக்கு ஒரு நிமிடம் தான் தந்திருக்கிறார், பரவாயில்லை. அதுக்கு மேலே சொல்ல எனக்கு இயலாது, அவருக்கு தெரியும் அது. என்னையும் ஒரு மனிதனாக பாவித்து கம்பன் கழகம் எனக்கு சிறப்பை செய்தது மிக்க நன்றி. நான் நவேந்திரன் நடத்துகின்ற இணுவில் ஒன்றியத்திலேயும் வாழும்போது வாழ்த்துவோம் என்ற தத்துவத்தை வைத்து பலரை வாழ்த்தியிருக்கிறார். அதை தொடர்ந்து செய்து கொண்டு வாரார். அதே மாதிரி கம்பன் கழகமும் இன்னமும் இப்படி பல பேர் என்னை போல் ஒளித்திருப்பவர்களை வெளிக்கொணர்ந்து தயவு செய்து செய்யுங்கோ. ஒன்று கேட்குறேன், தயவு செய்து என்ன கண்ட ஒழிக்காதீங்கோ, டிக்கெட்டை வாங்குங்கோ. நன்றி.
அறிவு அறக்கட்டளையின் தலைவர் ஐயா பதஞ்சலி நவேந்திரன் அவர்கள், விழாக்குழு தலைவர் குமார்நாயகம் ஐயா அவர்கள், அவர்களுடைய வழிகாட்டலின் கீழ் பிசிறின்றி சென்று கொண்டிருக்கிற ஒன்று. ஆனால் இப்போ அவர்களுக்கு அவர்களின் அனுமதி இல்லாமல், ஆனால் ஐயா கம்பவாரிதி ஐயா அவர்களுடைய ஆசீர்வாதத்தோடு ஒரு சிறப்பு நிகழ்வு நடைபெற இருக்கிறது. இன்று இந்த அரங்கம், இந்த கம்பன் விழா நிகழ்கிறது என்றால் அதற்கான முதன்மை காரங்களாக இருக்கிற, மூலவர்களாக இருக்கிற அறிவு அறக்கட்டளையின் தலைவர் ஐயா பதஞ்சலி நவேந்திரன் அவர்களுக்கும் எங்களுடைய விழாக்குழு தலைவர் ஐயா குமார்நாயகம் அவர்களுக்குமான மாண்பளிப்பு நடக்கவிருக்கிறது. ஐயா கம்பவாரிதி ஐயா அவர்களது திருக்கரங்களால் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படவிருக்கிறார்கள். அந்த நிகழ்வுக்காக இருவரையும் அன்போடு அழைக்கிறேன். இங்கிலாந்தின் தலைநகர் லண்டனிலே கம்பன் விழா இப்படி நிகழ வேண்டும் என்பது கம்பவாரிதி ஐயா அறிவு கட்டளையின் தலைவர் ஐயா பதஞ்சலி நவேந்திரன் அவர்களுக்கு இட்ட அன்பு கட்டளை. அதனை சிரமேற்கொண்டு இந்த 6 மாத காலம் பாடுபட்டு உழைத்து இன்றைய நிகழ்வு இந்த 2 நாள்களாக இனிதே நிறைவேறியிருக்கிறது. அந்த கனவு மெய்ப்பட்டிருக்கிறது. மிகவும் மகிழ்ச்சியான ஒரு தருணம். மீண்டும் ஒரு முறை கரவொலி எழுப்பி நீங்கள் உங்களுடைய வாழ்த்துக்களை தர வேண்டும்.
நாங்கள் எல்லோரும் திகைத்து நிற்கும் நேரம் இது. ஞாயிற்றுக்கிழமை இரவு 9 மணி. நாளை நாங்கள் வேலை செல்ல வேண்டும், நமது பிள்ளைகள் பாடசாலை செல்ல வேண்டும். இருப்பினும் 9:30 நாங்கள் இன்றே இங்கே நிற்கின்றோம். இதனுடைய அர்த்தம் தமிழ் எவ்வளவு தூரம் மொழி உயர்வானது என்று ஒரு கரகோஷம். முயலுமான வரை நீங்கள் இருப்பீர்களாக இருந்தால் தயவு செய்து கொஞ்ச நேரம், கடல் தூரம் 1000 மைல்களை கடந்து வந்திருக்கிறார்கள். இறுதி நேரத்தை நாங்கள் நெருங்குகின்றோம். உங்களுக்கு ஏர்போர்ட்டில் இருக்கிற எல்லாருக்கும் அனுபவம் இருக்கும். வரும் பொழுது மிக மிக சந்தோஷமாக நாங்கள் கூட்டிச் செல்வோம். போகும் பொழுது எவ்வளவு உணர்ச்சி வசப்படுகிறோம் தெரியுமா? அதே மனநிலையில் நீங்களும் இருக்கிறீர்கள், நானும் இருக்கிறேன். ஆகவே சற்று பொறுங்கள். இவ்வளவு தூரம் வந்த அவர்களை கௌரவிக்க வேண்டியது எமது கடமை. எமது கழக உறுப்பினர்கள் ஒவ்வொருவரும் நான் சொல்லும் பொழுது அவர்களுக்கு போய் அந்த கௌரவத்தை செய்வார்கள். ரட்னகுமாரும் மேடைக்கு வர வேண்டும் தயவுசெய்து. ரட்னகுமார் தயவுசெய்து மேடைக்கு வாருங்கள். அந்த சேர் எடுத்து போடுங்க. அறிவு அறக்கட்டளையினுடைய பெயர் பொறித்த ஒரு சால்வை, வாழ்க்கை முழுக்க அதை வைத்திருப்பார்கள் என்று நாங்கள் நம்புகின்றோம்.
இயல் அரசி என்கிற பட்டத்தை அறிவு அறக்கட்டளை சார்பாக வழங்குகிறார்.
தம்பி பிரசாந்தனுடைய பட்டத்தை எங்களது தம்பி சஜி மதுரன் அவர்கள் கொடுத்து கௌரவிப்பார்கள்.
அடுத்து தம்பி தமிழருவி சிவகுமாரன் ஞானேந்திரன் அவர்கள் அறிவு அறக்கட்டளையினுடைய சால்வையை போர்த்து மாலையை போட்டு அவருடைய பட்டப்பெயரை அவரே வாசித்து கொடுப்பார்கள்.
இயல்வேந்தர் தமிழருவி சிவகுமார்.
அடுத்ததாக உயரத்திலும் பேச்சிலும் உயர்ந்த எனது அன்பு நண்பர் பாரதி கிருஷ்ணகுமார் அவர்கள். அவருக்கு எமது ஷேக் தாவூர் அவர்கள் கௌரவம் பண்ணி அவருடைய பட்டத்தை வழங்குவார்கள். அழைக்கும் பெயரை தாவூர் அவர்கள் சொல்வார்கள்.
இவர்கள் இன்றிலிருந்து சிந்தனை செம்மல் என்ற பட்டத்தை பெற்று.
இந்த நிகழ்வுக்கு முக்கிய காரணி அச்சாணியாக இருந்த ரத்னகுமார் அவர்களுக்கு இருவர் பரிசளிப்பார்கள். ஒருவர் தம்பி பிரபா அவர்கள், மற்றவர் ஷன் அவர்கள். இருவரும் வந்து அவரை கௌரவிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். எங்களுடைய ஃப்ளையர் எல்லாத்திலையும் என்னுடைய பெயர் நவேந்திரன், என்னுடைய நம்பர் இருக்கிறது. தலைவருடைய பெயர் குமாரநாயகம், அவருடைய நம்பரும் இருக்கிறது. ஏதாவது குறைகள் இருந்தால் எனக்கோ அல்லது அவருக்கோ தயவு செய்து வாட்ஸ்அப் பண்ணி குறைகளை சொல்வீர்களாக இருந்தால் எங்களுக்கு அதை நாங்கள் திருந்திக் கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஈட்டில் நீங்கள் போவதற்கு முன்பாக அங்கே டொனேஷன் பாக்ஸ் இருக்கிறது, வெளியேயும் டொனேஷன் பாக்ஸ் இருக்கிறது. மனமும் வந்து ஏதாவது உங்களுக்கு கொடுக்க விரும்பினால் கொடுங்கள். பேங்க் அக்கவுண்ட் இருக்கிறது, காசு இல்லாதவர்கள் பேங்கிலே நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். நாங்கள் கம்பன் கழகத்தினுடைய உறுப்பினர்கள் அனைவருமாக சேர்ந்து எமது தெய்வம் <clears throat> Kambavarithi அவர்களை நாங்கள் இப்போ கௌரவிப்போம்.